கனடாவின் கிழக்கு ஒன்டாரியோ பகுதியில் கிங்ஸ்டன் நகருக்கு வடமேற்கே பான் எக்கோ மாகாண பூங்காவிற்கு அருகில் அமைந்துள்ளது வெஸ்ட்லெம்கூன் ஏரி. சுற்றுலா பயணிகளின் சொர்க்கமாக விளங்கும் இந்த ஏரியில்தான் ஒரு துயரச் சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடந்த சனிக்கிழமை காலை நேரம் சுமார் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் சூரியன் மெல்ல எட்டி பார்க்கும் அந்த ஒரு அமைதியான பொழுதில் ஒரு படகில் சில இளைஞர்கள் பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது யாரும் எதிர்பாராத விதமாக படகிலிருந்து இருபத்தி இரண்டு வயதுடைய டொரண்டோவை சேர்ந்த இளைஞர் ஒருவர் திடீரென நிலை தடுமாறி ஏரியின் குளிர்ந்த நீருக்குள் விழுந்துள்ளார். அவருடன் இருந்த நண்பர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். சம்பவம் குறித்து உடனடியாக ஒன்டாரியோ மாகாண காவல்துறைக்கு அவசர அழைப்பு விடுக்கப்பட்டது. தகவல் கிடைத்த மறுகணமே காவல்துறை ஒரு மிகப்பெரிய தேடுதல் நடவடிக்கையை முடுக்கிவிட்டது. இது ஒரு சாதாரண தேடுதல் அல்ல. ஓபிபியின் கடல் பிரிவு, அதாவது மெரைன் யூனிட், அதிவேக படகுகளில் ஏரி முழுவதும் ரோந்து பணியில் ஈடுபட்டார்கள். மேலும் ஏவியேஷன் யூனிட், அதாவது விமான பிரிவு, ஹெலிகாப்டர்கள் மூலம் ஏரியின் பரந்த பரப்பை மேலிருந்து கண்காணித்தார்கள். மேலும் நீருக்கடியில் தேடல் மற்றும் மீட்பு பிரிவு, அதாவது under water search and recovery unit, சிறப்பு பயிற்சி பெற்ற நீச்சல் வீரர்கள் நவீன உபகரணங்களுடன் ஏரியின் ஆழத்தில் தேடினார்கள். மேலும் கூட்டு மீட்பு ஒருங்கிணைப்பு மையம், அதாவது ஜாயிண்ட் ரிஸ்க் கோஆர்டினேஷன் சென்டர், ராணுவம் மற்றும் காவல்துறையின் பல பிரிவுகளை ஒருங்கிணைத்து தேடுதல் பணியை மேலும் தீவிரப்படுத்தினார்கள். ஒட்டுமொத்த அரச இயந்திரமும் இந்த இளைஞரை காப்பாற்ற ஒன்றிணைந்து போராடியது. நேரம் செல்ல செல்ல பதற்றம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு ஆரம்பித்த தேடல் இரவு வரை நீடித்தது. சுமார் பன்னிரண்டு மணி நேர தொடர் போராட்டத்துக்கு பிறகு அந்த இருபத்தி ரெண்டு வயது இளைஞரின் உடல் காவல்துறையினரால் சடலமாக மீட்கப்பட்டது. ஒரு மகிழ்ச்சியான பயணம் ஒரு மரண ஓலத்துடன் முடிவுக்கு வந்தது. இந்த துயரச் சம்பவத்தின் உயிரிழந்த இளைஞரின் அடையாளத்தை வெளியிட காவல்துறை மறுத்துவிட்டது. இது அவரது குடும்பத்தின் பிரைவசியை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை நடத்திய முதற்கட்ட விசாரணையில் படகை இயக்கியவர் டொரண்டோவை சேர்ந்த இருபத்தி ஓரு வயது இளைஞர் என்பது தெரிய வந்துள்ளது. அவர் மீது தற்போது கடுமையான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆபத்தான முறையில் படகை இயக்கி மரணத்தை விளைவித்தமை, போதையில் படகை இயக்கியமை, சட்டப்பூர்வ வரம்பை மீறி இரத்தத்தில் அதிக ஆல்கஹால் அளவுடன் படகை இயக்கியமை போன்ற குற்றங்கள் அவர் மேல் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த படகு ஓட்டுநரின் அந்த கவனக்குறைவால் ஒரு உயிர் பறிபோயுள்ளது. தற்போது அந்த இருபத்தி ஓரு வயது இளைஞர் விசாரணை வலைக்குள் சிக்கியுள்ளார். இந்த விசாரணை இன்னும் முடியவில்லை என்றும் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் அந்த குறிப்பிட்ட இளைஞர் அந்த இறந்த இளைஞரின் நண்பராக கூட இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகிறது. அதனால் இவர் அவரை கொலை செய்வதற்காக அந்த இடத்துக்கு அவரை அழைத்து வந்தாரா என்பது போன்ற கேள்விகளும் எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் விசாரணையின் முடிவில் என்ன நடக்கப் போகிறது என்று. இந்த சம்பவம் நினைவூட்டும் பாடம் ஒன்றுதான். வாகனம் எதுவாக இருந்தாலும் சரி, அது காராக இருந்தாலும் சரி, படகாக இருந்தாலும் சரி, மது அருந்திவிட்டு இயக்குவது எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதை இது காட்டுகிறது. நமது ஒரு சிறிய தவறு நம்முடைய நண்பர்கள் அல்லது உறவினர்களின் உயிரையே பறித்துவிடும் என்பதற்கு இந்த ஒரு சம்பவமே சாட்சி. எனவே எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம், விதிகளை மதிப்போம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.